செவ்வாய் வலுப்படுத்துறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணலாம்னா, முருகர் கோவிலுக்கு அடிக்கடி போகலாம். சரிங்களா? முருகர் கோவிலுக்கு அடிக்கடி போகலாம். அதுக்கு அடுத்தது பழனி மலை போயிட்டு வர்றது சிறப்பு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஏதாவது வாயில்லா ஜீவனுக்கு நீங்க வந்து ஏதாவது உணவு வாங்கி நீங்க ரெகுலரா கொடுக்கலாம். அதே மாதிரி செம்புல காப்பு செஞ்சு கையில போடுறது நல்லா ஒரு செவ்வாயை வலுப்படுத்தும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து பிறந்த கிழமை இல்லை பிறந்த நட்சத்திரத்துல அன்னைக்கு போய் முருகர் இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மர் அங்க போய் உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அங்க ஒரு அதாவது ஒரு அபிஷேகமோ இல்லை ஒரு ஏதாவது விளக்கோ ஏதோ போட்டு வர்றது சிறப்பு. சரிங்களா? நான் லக்ஷ்மி நரசிம்மருக்கு வந்து வெள்ளிக்கிழமையில தீபம் போடுறது நல்லது. முருகருக்கு செவ்வாய்க்கிழமை போய் தீபம் போடுறது நல்லது. சரிங்களா? அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் இருக்கிறது ஒரு சிறப்பான பலனை இவங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் பலம்படும் இவங்களுக்கு. அதே மாதிரி டெய்லி கந்த சஷ்டி கவசம் கேட்கறதும் இவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா அவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி படிக்கிறது கேட்கறது, சப்போஸ் நம்மளால படிக்க முடியலைங்க, யூடியூப்ல போட்டீங்கன்னா தன்னை போல காதுல வந்து கேட்கும். சரிங்களா? அப்போ வந்து அது ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி சஷ்டியில விரதம் இருந்து துவரம்பருப்பு வாங்கி கோயிலுக்கு கொடுக்கணும். சஷ்டியில விரதம் இருந்து துவரம்பருப்பு வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறது அது ஒரு செவ்வாய் பலத்தை ஏற்படுத்தும். ஓகேங்களா? சாம்பார் சாதம் கொடுக்கலாம். ஓகேங்களா? சாம்பார் சாதம் கொடுக்கலாம். அடுத்தது செவ்வாய் ஓரையில பண்றது சிறப்புங்க. செவ்வாய் ஓரையில காலையில 6 to 7 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்றதுங்க. அந்த ஒரு உங்களுக்கு வந்து செவ்வாய் ஒரு பலத்தை கண்டிப்பாக ஏற்படுங்க. சரிங்களா? அதே மாதிரி பெண்கள் வந்து பவளம் போட்டுக்கிறது, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், பெண்கள் வந்து பவளம் போட்டுட்டாங்க, பவளம் வந்து ஒரு நம்மளோட மாங்கல்யத்தோட சேர்த்து போடுறாங்க, இல்லை மோதிரமா செஞ்சு போடுறாங்க அப்படின்னா, இந்த செவ்வாய் பலம் கம்மியா இருந்தது, இந்த பெண்கள் இதை போடுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஆண்கள், அதாவது கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒத்துமை ஏற்படும்.
சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒத்துமை ஏற்படும். ஆண்கள் போடுறாங்கன்னா செவ்வாய் பலம் இல்லை அப்படின்னா செவ்வாய் பலம் கண்டிப்பாக இவங்களுக்கு கூடும். இப்ப செவ்வாய் பத்தி ஏங்க இது பேசுறீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வண்டி வாகனமெல்லாம் வாங்கணும் அப்படின்னா செவ்வாய் நம்மளுக்கு வேணும். சரிங்களா? வீடு கட்டணும் அப்படின்னா செவ்வாய் வேணும். நம்மளுக்கு ஆரோக்கியம் வேணும் அப்படின்னாலும் செவ்வாய் வேணும். ஓகேங்களா? அதுக்காக இதெல்லாம் சொல்றோம். ஓகேங்களா? அடுத்தது புதன் பரிகாரம். அடுத்தது மாத்துறீங்களா?